Hello friends, welcome to dhanatamilcooking. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சாயந்தரம் டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ஒரு சம்சா தான் போட பார்க்குறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இதால் 2 கப்பு மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவுலையும் செய்யலாம். கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப்பு போட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது கப்பு இது அதை அதில் சேர்த்துக்கலாம். மைதா மாவில் செய்யல தான் அதோட பொறப்பொறப்பு, அது ருசி எல்லாமே நல்லாயிருக்கும். கோதுமை மாவு உங்களுக்கு மைதா மாவு பிடிக்கலன்னா நீங்கள் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கடையிலெல்லாம் மைதா மாவில் தான் செய்வாங்க. இதுக்கு கொஞ்சமாக அந்த பொரிஞ்சு வரத்துக்கு ஒரு சிட்டிகை இது போதும். பலவார சோடாப்பு. இதுக்கு கொஞ்சமாக தேவையான உப்பு. இதுக்கு நான் ஒரு 25 கிராம் இருக்கும் பட்டர் எடுத்திருக்கேன். இதை நல்லா போட்டு கிளறி கொடுத்துக்கலாம். சும்மா வெறும் மாவுலேயே ட்ரையாக கிளறிட்டு அப்புறமா நம்ம தண்ணி பிணைஞ்சி தண்ணி ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். இதை பிணைஞ்சி நம்ம இப்போ ஒரு அரை மணி நேரம் புளிக்க வச்சுருவோம். புளிக்க வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்குள்ளே வைக்கிறதுக்காண்டி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிக்குங்க. ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம் இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு. சும்மா ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், அவ்வளோதான். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சோம்னா வாய்க்கு ருசியாக சாயந்தரம் காப்பியோடு சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சி எடுத்துட்டேன்ப்பா. நான் இங்கே பாருங்க, பிணைஞ்சி எடுத்துட்டேன். இது இப்போ நான் பட்டர் போட்டுக்கிறேன். நீங்கள் பட்டருக்கு பிறகு நம்ம சமைக்கிற சாப்பாட்டு எண்ணெய் இருக்கா, அதில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நீங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஊற்றிக்கலாம். பட்டர் போட்டுக்கலாம், நெய் போட்டுக்கலாம், எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ஆனால் மைதா மாவில் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. மைதா மாவு தான் இப்போ பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறீங்களா, பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறீங்களா, கோதுமை மாவு எடுத்துக்கங்க. அவ்வளோதான். இது இப்போ நல்லா ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அது உள்ளே வைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பை வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரே ஒரு சின்ன இலை, ஒரு ஸ்டாரு, 2 கிராம்பு. அது நல்லா பொரிய விட்டு 2-3 வெங்காயம் எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம்லாம் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. நம்ம எண்ணெயில் தான் போட்டு எடுக்க போகிறோம் சம்சா, அதனால் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஒரு பாதி கேரட்டும் ஒரு 4 பீன்ஸும் நைஸாக இருந்துச்சுன்னா அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு கிலோ வதக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா, கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள். இப்போ நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து பெரிய பெரிய கிழங்கா 2 கிழங்கு எடுத்து வேக வச்சு உடச்சி விட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை சம்சா தேய்ச்சி எடுத்துட்டு வந்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 2 நிமிஷம் தான் ரெடி ஆயிடுச்சு. எப்படி உருக்கி பார்த்தீங்களா? இப்போ தேய்ச்சி எடுத்துக்குவோம். நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது மைதா மாவு தானே, நல்லா இழுத்த வாக்கு வரும். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்ச மாவை நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்னா சப்பாத்தி மாதிரி நல்லா பிளேடு மாதிரி தேய்ச்சிங்க. இந்த மாதிரி நான் எப்படி தேய்ச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை வச்சு இப்படி நம்ம வாட்டி எடுத்துக்குவோம். லைட்டாக லைட்டாக சூடு பண்ணி ரொம்ப நேரம் போட்டு இது பண்ணிடாமல் லைட்டாக வாட்டி எடுத்துக்குவோம். தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோசைக்கல்லில் போட்டு ரொம்ப வாட்டிடாதீங்க. வாட்டிட்டு இப்படி எடுத்து இதை ரெண்டாக கட் பண்ணிங்க. அவ்வளோதான், 2 பீஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யணும்னா நம்ம பேஸ்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மைதா மாவு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்படி வச்சுக்கிட்டு இதை மடக்கி இப்படி வைக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னா நம்ம பேஸ்ட்டை தடவிக்குவோம். லைட்டாக பேஸ்ட்டை தடவி விட்டுட்டு நல்லா மொனை வரலையும் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த முனியை எடுத்து இப்படி மடக்கி விட்டுக்கோங்க. இப்படி மடக்கி விட்டு இந்த முனைக்கும் இந்த பேஸ்ட்டை தடவிக்கோங்க. லாஸ்ட் வரலையும் இப்படி தடவிட்டு இந்த இதை எடுத்து இங்கே வர்றது வரலையும் வச்சுக்கணும். அவ்வளோதான், ஒட்டியாச்சா? இதை இப்போ என்ன செய்யணும்னா இதை எடுத்து இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உள்ள இது மாதிரி இருக்கா? இப்போ இதில் நம்ம இதை மசாலா இதுக்குள்ளே மசாலா வச்சிடலாம்.
ரெடி பண்ணியிருக்க மசாலா அதுக்குள்ளே வச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் இன்னும் பெருசாக வேணாலும் செஞ்சுங்க, சின்னதாக வேணாலும் செஞ்சுங்க. செஞ்சுக்கிட்டு நல்லா வெளியிலலாம் இல்லாமல் வச்சுக்கிட்டு இப்போ என்ன செய்யணும்னா இதை நல்லா உள்ளுக்குள்ளே அழுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த வாய்ப்பட்டில் நம்ம மசாலா வச்சுக்கலாம். இந்த இதை பேஸ்ட் எடுத்து இப்படி தடவிக்கணும். பேஸ்ட் இப்படி தடவிக்கிட்டு அவ்வளோதான். ஈஸியாக உங்களுக்கு சிம்பிளாக ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ செஞ்சு காமிக்கிற பாருங்க. இப்போ நம்ம அப்பளத்தை எடுத்து நம்ம இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு இப்படி நம்ம தடவிக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு இப்போ இங்கே தடவிக்கலாம். இப்படி தடவிக்கிட்டு இந்த முனையை எடுத்து இங்கே வச்சுக்கலாம். அவ்வளோதான். அழகாக இருக்கா? இப்போ இதில் நம்ம மசாலா வச்சிடலாம். அவ்வளோதான். வச்சுட்டு இந்த பேஸ்ட் எடுத்து இந்த வாய் பக்கம் நல்லா நாலு பக்கமும் சுற்றி தடவி விட்டுருவோம். சுற்றி தடவிட்டு அப்படியே ஒட்டிட வேண்டியதுதான். நம்ம வெட்ட வேண்டியதில்லை, நறுக்க வேண்டியதில்லை, நாலு பக்கம் மாவு வேஸ்ட்டு பண்ண வேண்டியதில்லை, ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. இந்த முனையும் இப்படி எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? அவ்வளோதான். நான் இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு எடுக்கையில் நம்மளுக்கு நாலு பக்கமும் இந்த மாவெல்லாம் வேஸ்ட் ஆகாது. பிச்சு பிச்சு எல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. ஈஸியாக நம்ம எடுத்தோமா, ஒரு சப்பாத்தி போட்டோமா, போட்டு ஒரு ரெண்டாக கட் பண்ணோமா, வாட்டினோமா, கட் பண்ணோமா, கட் பண்ணி இது மாதிரி உள்ளுக்குள்ள வச்சு வேஸ்ட் இல்லாமல் செஞ்சிடலாம். இல்லைன்னா ஓரத்தையெல்லாம் நறுக்கிக்கிட்டு அதை மறுபடி பிணைஞ்சிக்கிட்டு மறுபடி வச்சுக்கிட்டுலாம் எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி தான் இப்போ நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கணும். அதை பொரிச்சு எடுத்துட்டு நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே நல்லா எண்ணெயை சூடாக்கிக்கிட்டு நடுத்தரமாக வச்சுங்க. ரொம்பவும் சிம்மில் வச்சிடாமல் ரொம்பவும் இது இல்லாமல் நடுத்தரமாக வச்சு ஒன்று ஒன்றா தான் நம்ம போட்டு எடுக்கணும். போட்டு இந்த மாதிரி எண்ணெயை மண்டு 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 மேலே ஊற்றினோம்னா நல்லா பொரிஞ்சு வரும். பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவந்ததுக்கு பாடு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா அடுப்பை ரொம்ப சிம்மிலையும் வைக்காமல் பார்த்து வச்சு எடுத்துக்கோங்க. வேகமாக வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வெந்து போய் மேலே வெந்து போயிடும், உள்ளுக்குள்ளே வேகமாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சம்சா போட்டு முடிச்சாச்சு. சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு, நல்லாவே வந்திருக்கு. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரி நீங்களும் பார்த்து செஞ்சு சாயந்தரம் டீயோடு சேர்த்து சாப்பிடலாம். சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.